கார்பரேட் கம்பெனி ஒரு கடை அமைத்து விட்டால் 15 கிலோமீட்டர் சுற்றளவுல உள்ள கடைகள்லாம் வெறிச்சோடி இருக்கும்.
ராம் என்டர்டைனர்ஸ் பிரசன்ட் சூரியன் இயக்கத்தில் ராஜீவ் கோவிந்தா பிள்ளை நடிக்கும் டெக்ஸ்டர் வெற்றி நடை போடுகிறது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மளிகை கடை மட்டுமல்ல, பல்வேறு இனப்பிரிவுகள் கடைகளும் காலி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு அடிப்படை காரணம் என்பது வண்டிகள் வச்சு வியாபாரம் பண்றாங்க. கடை வாடகை கிடையாது, டேக்ஸ் கட்ட வேண்டியதில்லை, GST number எடுக்க வேண்டியதில்லை. இது ஒரு சுணக்கம். இது தாண்டி ஆன்லைன் வர்த்தகம் என்பது புறையேறி இருக்கிறது. இது போன்ற பாதிப்புகளை எதிர்கொள்ள முடியாமல் அந்த கடைகள் ஒன்று ஒன்றாக காலி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கொரோனா காலகட்டத்தில் ஆன்லைன் காணாமல் போயிடுச்சு, கார்பரேட் கம்பெனி காணாமல் போயிடுச்சு. இங்கிருந்து சாமானிய வணிகர்கள் தான் உங்கள் வீடு தேடி வந்து பொருள் கொடுத்தாங்க, இலவசம், விலை குறைப்பு. இந்த விலை குறைக்கின்ற காரணத்தினால் இங்கு நியாயமாக பொருள் வாங்கி வியாபாரம் செய்கின்ற வியாபாரிகள் வியாபாரத்தை விட்டு வெளியேறுகின்றார்கள் என்று சொன்னால் எத்தனை பேர் என்பதை அரசு கணக்கிட வேண்டும். 10 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை இந்த வியாபாரி வாங்குறதே 11 ரூபா 12 ரூபாய் தான் வாங்குவாங்க. வாங்கிய பொருளை 1 ரூபா லாபம் வச்சாங்கன்னா 13 ரூபாய் விற்பாங்க. ஆனா அவங்க 10 ரூபாய்க்கு அதே பொருளை மொத்தமா வாங்கி 11 ரூபாய் விற்பனை செய்கின்றார். மத்திய அரசும் மாநில அரசும் ஈடுபட வேண்டும். உற்பத்தியாளர்களிடத்தில் வணிகர்களுக்கு என்று சொன்னால் ஒரு விலை என்ற நிர்ணயம் செய்தார். 100 பீஸ் வாங்கினாலும் 1 லட்சம் பீஸ் வாங்கினாலும் அதே விலை. யாருக்கு அந்த நிலைப்பாட்டை எடுத்தால் மட்டும்தான் சாமானிய வணிகத்தை பாதுகாக்க முடியும். ஆன்லைனை ஓபன் பண்ணீங்கன்னா ஒரு ஆஃபர் போடுவாங்க, ஒன்றுக்கு ஒன்று இலவசம். அதுல வேற போர்ஜரி நிறைய இருக்கு, அதை எங்களால் சொல்ல முடியும். உடனே அதை நோக்கி பயணமாகறாங்க. பயணமாகும் போது அங்க போகும்போது அங்குள்ள எல்லா பொருளையும் வாங்கிட்டு ஒரே ஒரு ஏனாம் பொருளை மட்டும் வாங்கிட்டு வராங்க. இந்த தொழில் என்பது செயின் சங்கிலி போல் தொடர்ந்து சார்புள்ளது. அப்போ ஒரு கடை காலி செய்யப்பட்டால் கட்டிட உரிமையாளர் பாதிக்கப்படுவார், இவரை சார்ந்த தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவார்கள். இதே நிலையில நீடித்தால் இன்னும் குறைந்தபட்சம் ஒரு 5 ஆண்டுகளில் இன்னும் 5 லட்சம் கடைகள் காலியாகும்.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் திரு vikrama raja அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். இன்னைக்கான சூழலில் வந்து தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சிறு கடைகள், குறிப்பாக அந்த மளிகை கடைகள் வந்து தொடர்ச்சியாக மூடப்படுது. கிட்டத்தட்ட சென்னையில் மட்டும் வந்து 10,600க்கும் மேற்பட்ட கடைகள் இருந்ததாகவும் இப்போ வந்து 2000க்கு சொச்சம் மேலே வந்து மூடப்பட்டு விட்டதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. அதுக்கு குறிப்பாக காரணம் வந்து இந்த ஆன்லைன் வர்த்தகம் வந்து அதிகமாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. இதனுடைய பின்னணியில் என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக.
சிறு கடைகள் சொன்னால் மளிகை கடை மட்டுமல்ல, பல்வேறு இனப்பிரிவுகள் கடைகளும் காலி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு அடிப்படை காரணம் என்பது கொரோனா காலத்திற்கு பிறகு பல்வேறு மாற்றங்களை நாம் கண்டிருக்கிறோம். குறிப்பாக சாலையோர கடைகள், வாகனத்தில் பொருளேற்றி செல்லக்கூடிய கடைகள், இதையெல்லாம் அந்த கொரோனா காலத்தில் உருவாக்கப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் அது நிரந்தரமாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த சூழல் என்பது கடை வாடகை கிடையாது, டேக்ஸ் கட்ட வேண்டியதில்லை, GST number எடுக்க வேண்டியதில்லை, இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டியதில்லை, தொழில் வரி அல்ல, குப்பை வரி எடுக்க வேண்டியதில்லை, எந்த வரிகளும் எடுக்காமல் அவர்கள் வணிகத்தில் ஈடுபடுகின்றார்கள். வண்டிகளில் வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க.
வண்டிகள் வச்சு வியாபாரம்.
ஆமாம், அந்த குட்டி யானைகள், இந்த வேன்களை வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க இவர்கள். இது போன்ற நிலைப்பாடுகளை தாண்டி இது ஒரு சுணக்கம். இந்த சாமானிய வணிகர்களை இடையூறு செய்வதற்கு ஒரு சுணக்கம். இது தாண்டி ஆன்லைன் வர்த்தகம் என்பது புறையேறி இருக்கிறது. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் ஆன்லைனில் ஆர்டர் கொடுத்தாலும் வீடு தேடி கொண்டு கொடுத்துட்றாங்க. இந்த காலகட்டத்திற்கு மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு அதை வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அந்த பொருளுக்கு மேலே கட்டணம் வசூலிக்கக்கூடிய நிலை அதில் ஏற்படும் என்பதை அவர்கள் புரியாமல் இருக்கிறாங்க. இது போன்ற பாதிப்புகளை எதிர்கொள்ள முடியாமல் அந்த கடைகள் ஒன்று ஒன்றாக காலி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை தாண்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்றைக்கு எல்லா வரி விதிப்புகளும் வணிகர் மீது திணிக்கப்படுகிறது. ஆகிய வணிகர் அந்த சுமைகளெல்லாம் சுமக்க முடியாமல் அவர்கள் வணிகத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அந்த அவலம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
இந்த மாதிரியான சூழல் வந்து சென்னையில மட்டும்தான் இருக்கா, இல்ல ஒட்டுமொத்தமா தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்லயுமே இந்த பிரச்சனை?
சென்னை அதிகமாக இருக்கிறது. 80 விழுக்காடு இது சென்னையில் தாக்கம் இருக்கிறது. கிராம பகுதிகளிலே, ஊர் நகர பகுதிகளிலே ஒரு 20 விழுக்காடு வணிகர்கள் அதை வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இதை அரசு முறையாக ஆன்லைன் வர்த்தகத்தை முறைப்படுத்தி கட்டுப்படுத்தவில்லை என்று சொன்னாலும், அதே போன்று கார்ப்பரேட் கம்பெனிகள், மால்கள் எல்லாம் விதிமீறல், சட்டத்துக்கு விதிமீறலை ஏற்படுத்தி அவர்கள் வணிகம் செய்கின்றார்கள். இது அரசுக்கும் அதில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கும் நன்றாக தெரியும். இதையெல்லாம் அரசு துறை அதிகாரிகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். சாதாரண கடை உள்ளே நுழைந்து பிளாஸ்டிக் கேரி பேக் இருக்கிறதா என்றால் அவதாரம் 10,000 20,000 போடப்படுகிறது. இதையெல்லாம் கட்டக்கூடிய மனநிலையிலும் சூழலிலும் இந்த வணிகர் மத்தியிலே இல்லை. ஆக இந்த போன்ற இடர்பாடுகளை தொடர்ந்து தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல் கடைகளை காலி செய்து கொண்டிருக்கிறார்கள், தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் தமிழ்நாடு வணிகருடைய பேரமைப்பு வருகின்ற 42வது மாநில மாநாட்டில் ஒரு சிறப்பு தீர்மானம் எடுக்க இருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு உற்பத்தியாளர்கள் விலை நிர்ணயம் செய்வது 3 கட்டங்களாக பிரித்து தருகின்றார்கள். ஒன்று, கார்பரேட் கம்பெனிக்கு ஒரு விலையில பொருள் தர்றாங்க. இன்னொன்று, ஆன்லைன் வர்த்தகத்திற்கு ஒரு விலையில பொருள் தர்றாங்க. இன்னொன்று, செயின் சங்கிலி தொடர் கடைகளுக்கு ஒரு விலையில தர்றாங்க. அப்ப சிங்கிள் விண்டோ கடை, ஒரு கடை வச்சிருப்பார் ஒருவர், அவருக்கு ஒரு அந்த விலையில பொருள் கிடைப்பதில்லை. ஆகவே அவர்களோடு அவங்க போட்டி போட முடியாத நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இந்த பொருள் இன்னைக்கு 10 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை இந்த வியாபாரி வாங்குறதே 11 ரூபா 12 ரூபாய் தான் வாங்குவாங்க. வாங்கிய பொருளை 1 ரூபா லாபம் வச்சாங்கன்னா 13 ரூபாய் விற்பாங்க. ஆனால் அவங்க 10 ரூபாய்க்கு அதே பொருளை மொத்தமாக வாங்கி 11 ரூபாய் விற்பனை செய்கின்றார்கள். இது அநீதி என்பது உற்பத்தியாளர்கள் செய்கின்ற கடுமையான ஒரு அநீதி. காரணம், அந்த உற்பத்தியாளர்கள் தயார் செய்கின்ற பொருள்களை இது போன்ற சுமால் ட்ரேடர்ஸ் தான் முதல்ல சந்தைப்படுத்துகின்றார்கள். இவர்கள் தான் பொதுமக்களிடத்திலே கூவி கூவி அந்த பொருளை கொண்டு சேர்க்கிறார்கள். இன்று அதுக்கு ஒரு பிராண்ட் ஏற்பட்டு வருகிறது, ஒரு நேம் வந்து விடுகிறது. அந்த தரமான பொருள் என்பதை உறுதி செய்து மக்கள் கேட்டு வாங்க தொடங்கி இருக்கிறார்கள். தொடங்கிய பிறகு என்ன செய்யறாங்கன்னா, இவங்க அப்படியே கார்பரேட் கம்பெனியோடு டைப் ஆயிடுறாங்க. இதுவரை உனக்கு வழித்தடத்தை அமைத்து கொடுத்த வணிகர்களை புறந்தள்ளுகின்ற விதமாக அவரை ஏளனமாக பார்ப்பதோடு மட்டுமல்ல, இவர்கள் அந்த அணிகளை சேர்ப்பதே இல்லை. இது போன்ற நிலைப்பாடுகளுக்கு அரசு ஒரு முடிவு எடுக்கப்படவில்லை என்று சொன்னால், குறிப்பாக மத்திய அரசும் இதில் ஈடுபட வேண்டும், மாநில அரசும் ஈடுபட வேண்டும். இரு அரசாங்கம் ஈடுபட்டு உற்பத்தியாளர்களிடத்தில் வணிகர்களுக்கு என்று சொன்னால் ஒரு விலை என்ற நிர்ணயம் செய்தார். 100 பீஸ் வாங்கினாலும் 1,00,000 பீஸ் வாங்கினாலும் அதே விலை.
யாருக்கா இருந்தாலும்
யாருக்கு அந்த நிலைப்பாட்டை எடுத்தால் மட்டும்தான் சாமானிய வணிகத்தை பாதுகாக்க முடியும், அமைக்க முடியும்.
ஒரு நிலையான வழிகாட்டு நெறிமுறையை வகுக்கணும்.
இருக்கணும். இல்லை, நீங்கள் சாதாரணமாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைனை ஓப்பன் பண்ணீங்கன்னா ஒரு ஆஃபர் போடுவாங்க, ஒன்றுக்கு ஒன்று இலவசம். அதில் வேறு போர்ஜரி நிறையா இருக்குது, அது எங்களால் சொல்ல முடியும். ஒன்றுக்கு இரண்டு இலவசம். மக்கள் உடனே என்ன செய்கிறாங்க, இலவசம் ஏன் தர்றான், இது என்ன காரணம் தர்றானே மக்கள் யோசிக்கிறதுலாம் இல்லை. உடனே அதை நோக்கி பயணமாகறாங்க. பயணமாகும் போது அங்கே போகும்போது அங்கே உள்ள எல்லா பொருளையும் வாங்கிட்டு ஒரே ஒரு ஏனாம் பொருளை மட்டும் வாங்கிட்டு வராங்க. ஆனால் அவங்க போனது இதை வாங்குறதுக்காக போவாங்க, பர்ச்சேஸ் பண்ணுறது 10,000 ரூபாய்க்கு பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ அந்த அவங்க வியாபாரம் ஒரு கார்பரேட் கம்பெனி ஒரு கடை அமைத்து விட்டால் சுற்றி உள்ள 15 கிலோமீட்டர் சுற்றளவுல உள்ள கடைகள்லாம் வெறிச்சோடி இருக்கு. அப்ப அந்த கடைகள்லாம் வருங்காலத்தில் வாடகை கொடுக்க முடியாமல் இந்த நிலைப்பாடு திணறி கொண்டு காலி செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது.
குறிப்பா இந்த ஆன்லைன் வர்த்தகத்தால வந்து அதிகம் பாதிக்கப்படுறது சென்னை தான். ஏன்னா இங்க தான் வந்து பரவலா அது வந்து நுகர்வு தன்மை அதிகமா இருக்கு.
இருக்கு. அது கிராமம் பகுதி வரைக்கும் அப்படியே போய்கிட்டு இருக்கு, வளருது.
ஓகே, வளருது இப்ப.
இந்த நிலை கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அதை தாண்டி நீங்க பாருங்க, இதெல்லாம் நான் வந்து ஊடகத்தின் மூலமாக மக்கள் பார்ப்பார்கள், அரசாங்க அதிகாரிகள் பார்ப்பார்கள், ஆட்சியாளர்கள் பார்ப்பார்கள். இதை உண்மையிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி அவங்க எல்லாம் கடைகள் தான் காலி செய்யப்படுகிறது என்று ஏளனமாக இருந்துவிடக்கூடாது. இன்று கடை, அந்த கடை எங்கு காலி செய்யப்படுகிறது? ஒரு கட்டிடத்திலே, குறிப்பாக ஒரு முதியவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு அவர்கள் இருப்பிடமான வீடுகளை 2 ஷட்டர்களை போட்டு ஓபன் பண்ணி விடுவாங்க. 2 கடை வாடகை கொடுக்குவாங்க. ஒரு கடை 8,000 ரூபாய்னா 2 கடை 16,000 ரூபாய் வாடகை. இந்த வாடகை வாங்கி அவங்க குடும்பம் என்ன செய்யும்? அவங்க குடும்ப செலவு அதில் போய்க்கிடுவாங்க.
அன்றாட வாழ்க்கை நடத்துவாங்க.
எஸ். ஆனால் இந்த கடை காலி செய்யப்பட்டால் அந்த இடத்துல மீண்டும் கடை வைப்பதற்கு யார் வர மாட்டாங்க, ஆள் இல்லை.
இல்ல
அப்ப அந்த கடை காலியாக இருக்கும். 16,000 வாடகை அவர்களுக்கு நின்று போகும். நிற்பது மட்டுமல்ல, அங்கு கட்டிட வரி கட்ட முடியாது, அவங்களால வாட்டர் வரி கட்ட முடியாது, ட்ரைனேஜ் வரி கட்ட முடியாது. ஆகவே அந்த குடும்பமே ஸ்தம்பித்து போகும். அதை தாண்டி அந்த வியாபாரிக்கு பின்னால் இப்போ நாங்கள் வந்து ஒரு சாதாரண காய்கறி வியாபாரி எடுத்துக்கிட்டால் கூட, ஒரு கோயம்பேடுக்கு காய்கறி வாங்க போனார்னா அங்கே ஒரு கூலி தொழிலாளி அவருக்கு உதவியாளராக இருப்பார். அங்கே ஒரு வாகனம் ஓட்டுகின்றார்கள், அவருக்கு ஒரு சார்ந்து இருப்பாங்க.
சார்ந்து இருப்பாரு.
இந்த தொழில் என்பது செயின் சங்கிலி போல் தொடர்ந்து சார்புள்ளது.
தொடர்ச்சி, ஒரு தொடர்ச்சி.
அப்போ ஒரு கடை காலி செய்யப்பட்டால் கட்டிட உரிமையாளர் பாதிக்கப்படுவார், இவரை சார்ந்த தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவார்கள். இதே நிலையில நீடித்தால் இன்னும் குறைந்தபட்சம் ஒரு 5 ஆண்டுகளில் இன்னும் 5 லட்சம் கடைகள் காலியாகும்.
கிட்டத்தட்ட சென்னையில மட்டும் 27% வந்து இந்த ஆன்லைன் நுகர்வு கலாச்சாரம் அதிகமாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாங்க. அவ்வளவுதானா இல்ல அதை விட கூடுதலாவே இருக்கான்னு பாத்தீங்கன்னா?
இல்லை, இப்போ உள்ள புள்ளி விவரங்கள்ல 27% சொல்றாங்க. இந்த ஆன்லைன் வந்து ஒவ்வொரு ஆப் உருவாக்கிட்டே வராங்க. அதான் ஒரு முறை நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா 6600 கோடி இழப்பீடு என்று ஒரு அறிக்கை தர்றாங்க. அதான் மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர், வர்த்தகத்துறை அமைச்சர் PS Goyal அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என் நாட்டுக்கு வந்து 6600 கோடி இழப்பு செய்யக்கூடிய நிலைக்கு நீ ஏன் இங்கு வந்து வணிகம் செய்கின்றார் என்று அவர்களை கேட்கிறாங்க. ஆனால் நான் கேட்கிறேன், 6600 கோடி இழப்பை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இழப்பை தாக்கு பிடிக்க முடியாமல் வெளியேறிய வியாபாரிகள் இத்தனை பேர் கணக்கெடுக்கணும். இப்போ ஏனாம் கொடுக்குறாங்க பாருங்க, ஏனாம் இலவசம், விலை குறைப்பு. இந்த விலை குறைக்கின்ற காரணத்தினால் இங்கு நியாயமாக பொருள் வாங்கி வியாபாரம் செய்கின்ற வியாபாரிகள் வியாபாரத்தை விட்டு வெளியேறுகின்றார்கள் என்று சொன்னால் இது கார்பரேட் கம்பெனிகள் ஒரு சூழ்ச்சி முறையிலே குறைந்த விலையிலே பொருளை தருகிறோம் என்று சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கின்ற வண்ணமாக அவர்கள் செய்கின்ற காட்சியால் அவர்கள் இன்றைக்கு 10,000 கோடி லாஸ் அப்படி என்று சொன்னால் அந்த 10,000 கோடி லாஸை ஏற்க முடியாத வியாபாரிகள் எத்தனை பேர் என்பதை அரசு கணக்கிட வேண்டும். நீங்க அரசாங்கம் பாருங்க, இந்த அரசுக்கு ஜிஎஸ்டி வசூலித்து கட்டக்கூடியவர்கள் வியாபாரிகள். ஆனால் எத்தனை வியாபாரிகள் இருக்கார்கள், எந்த துறையில் இருக்காங்கன்னு அரசாங்கத்துக்கு தெரியுமா? தெரியணுமா தெரியக்கூடாதா?
தெரியணும்.
இப்போ வேளாண்மை இருக்கு, விவசாய லேண்டு எத்தனை லட்சம் ஹெக்டேர் ஏக்கர் இருக்கு, தென்னை எத்தனை லட்சம் தென்னை இருக்கு, மாமரம் எவ்வளவு இருக்கு, விவசாய பொருட்கள் என்னென்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் மட்டும்தான் வேளாண்மை இந்த ஆண்டுக்கு உற்பத்தி செய்யப்பட்ட பொருள் மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு இருக்கிறதா இல்லை என்பதை அவரை புரிந்து கொள்ள முடியும். அதே போன்று இந்த வியாபாரிகளையும் அரசு கணக்கிட்டு இத்தனை வியாபாரிகள் நீங்கள் பாதிக்கப்படுகின்றீர்கள், உங்களுக்கு என்ன செய்யணும்னு அரசாங்கம் கேட்கப்பட வேண்டும்.
இப்போ முழுமையாக அரசுக்கிட்ட அந்த தரவுலாம் கிடையாது.
இல்லை இருக்காது, இன்னைக்கு இருக்காது.
சிறு குறு வியாபாரிகளை பற்றின எந்த தரவும் கிடையாது.
இன்னைக்கு ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இன்னைக்கு மெட்ரோ திட்டம் ஆற்காடு ரோட்ல போடுறாங்க, வண்ணார்பேட்டையில் போட்டாங்க. இப்போ மெட்ரோ திட்டம் ஆற்காடு டு 4 போடுறாங்க. எத்தனை வருஷம் அந்த வேலை நடக்குது?
ஒரு 4-5 வருடமா நடந்தது.
5 வருஷம் நடக்குது.
ம்.
இந்த 5 வருஷத்துல 2 அந்த ஓரமாக வைத்திருந்த கடையினுடைய உரிமையாளர்களுடைய நிலைப்பாடு என்ன அரசுக்கு தெரியுமா? அரசாங்கம் என்ன செய்யுது? மெட்ரோ திட்டம் வருது, சிட்டி வளருது, ஒரு ரோடை உடைக்கிறாங்க, கட்டிட உரிமையாளர்களுக்கு இழப்பீடு தொகை கொடுத்துட்றாங்க. அதுல இருந்து வியாபாரிக்கு யார் இழப்பீடு தொகை கொடுக்குறது?
அவங்க என்ன ஆச்சு, அடுத்த கட்டத்துக்கு என்ன ஆனாங்க?
எஸ், அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆச்சு?
ம்.
அவன் இருக்கிறானா, இல்லை போய் தொழில் விட்டு போயிட்டானா, இல்லை எங்கேயா கூலி வேலைக்கு போயிட்டானா? கூலி வேலைக்கு அவனால போக முடியுமா? வயசானவர் கூலி வேலைக்கெல்லாம் போக முடியாது. அப்போ அவனுடைய வாழ்வாதாரம் என்ன வேண்டும் என்பதற்காக தான் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு தொடர்ந்து மாநில அரசு இப்பொழுது குடும்ப நிதியாக 3 லட்சம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது 5 லட்சம் ரூபாய் உயர்த்தி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். மத்திய அரசு வணிக நல வாரியம் என்று தொடங்கப்பட்ட இடத்துல இருக்கிறது, அதை தொடங்கப்பட வேண்டும். சாமானிய வணிகர்களுக்கு குடும்ப நல உதவியாக 10 லட்சம் ரூபாய் வேண்டும் என்பதை கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் எப்பவுமே இந்த மெட்ரோ திட்டங்கள், சாலை விரிவாக்கம், எந்த இடிபாடுகள் என்று சொன்னாலும் தாக்கு பிடிப்பவர்கள் வியாபாரிகள். ஆனால் மற்றவர்களுக்கு உதவுகின்றவர்கள் வியாபாரிகள். நீங்க பாருங்க, ஒரு சுனாமி ஏற்படுகிறது, புயல் ஏற்படுகிறது, வெள்ளம் ஏற்பட்டால் யாரு உதவி பண்றாங்க? இன்னைக்கு கலெக்டர் ஒரு 2 லாரி மளிகை ஜாமான் அனுப்புறேன்னு பேப்பர்ல போடுவாங்க. அந்த 2 லாரி பொருள் யாரு கொடுத்தது?
இந்த மாதிரியான சிறு குறு வியாபாரிகள்
வியாபாரி தான் கலெக்டர் ஆபீஸ்ல கொண்டு கொடுக்குறாங்க, ஃப்ரீயா கொடுக்குறாங்க, பணம் வாங்குறது இல்ல.
ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
அந்த பொருளை வாங்கி அவங்க அதிகாரிகள் கொடுக்குறாங்க. ஒரு ஆட்சியாளர்கிட்ட பொருள் நாங்க கொண்டு கொடுக்குறோம், அதை வாங்கி மக்கள் கொடுக்குறாங்க. ஆனா இந்த வியாபாரிகள் பாதித்தால் அரசாங்கம் என்ன செய்யுது?
அதான் சமூகத்தோடு ஒன்றி இருக்காங்க இவங்க. கார்பரேட்டுகள் வந்து தனிச்சு அவங்களுடைய லாபத்துக்காக மட்டுமே இயங்குறாங்க அப்படிங்கிறது.
கமர்ஷியலா போறாங்க.
ம்.
அதாவது தெருவில் ஒரு கடை வச்சிருப்பாங்க, சாதாரண கடை.
பக்கத்து வீட்டுக்காரங்க திருமணம் வச்சுருப்பாங்க. அன்றைக்கு அவங்களுக்கு போதிய பண வசதி இருக்காது, பணம் வந்திருக்காது. திருமணம் 4 நாள் நடந்தாகணும். அப்போ அவங்க ஓடி வருவாங்க. இந்த மளிகைகளில் ஒரு ரெண்டு நாளைக்கு கடன் கொடுத்தம்பி, இந்த திருமணம் முடிந்தோடனே மொய் காசு வரும். அதில் இந்த கவரில் காசு வைப்பாங்க, மொய் பணம். அதை வாங்கி உன்னுடைய கடன் அடைச்சிடுன்னு சொல்லுவாங்க. இந்த வியாபாரி அந்த பொருளை கொடுப்பார். கார்பரேட் கம்பெனி கொடுக்குமா? அப்போ மனநிலை என்ன? மக்களுடைய மனநிலையும் மாறப்பட வேண்டும். காரணம், கொரோனா காலகட்டத்தில் ஆன்லைன் காணாமல் போயிடுச்சு, கார்பரேட் கம்பெனி காணாமல் போயிடுச்சு. இங்கிருந்த சாமானிய வணிகர்கள் தான் உங்கள் வீடு தேடி வந்து பொருள் கொடுத்தாங்க. இவர்கள் இருந்தால் மட்டும்தான் பிற்காலத்தில் வணிகர்களுக்கு வாழ்வாதாரம் என்பது மட்டுமல்ல, மக்களுடைய வாழ்வாதாரம், அரசுடைய வாழ்வாதாரம் இந்த நாட்டுக்கு நல்லது. நம்ம நாடே பார்த்தீங்கன்னா விவசாயிகளை நம்பிய நாடு, அதன் பிறகு சிறுவணிகளை நம்பிய நாடு. கலாச்சாரம் இந்த இந்தியா முழுவதும் 21 கோடி வியாபாரிகள், சாதாரண வியாபாரிகள் நம்ம இருக்கிறோம். அப்போ இந்த வியாபாரிகள் 21 கோடி குடும்ப உறுப்பினர்கள், அதை சார்ந்த தொழிலாளர் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா எத்தனை கோடிகள் இருப்பான். அப்போ இவர்களை பாதுகாப்பதற்கு அரசு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காக செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெறுகின்ற மதுராந்தகத்தில் நடைபெறுகின்ற 42வது மாநில மாநாட்டில் பிரகடன தீர்மானமாக எடுக்க இருக்கிறோம். ஆகவே தான் இந்த மாநாட்டுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்கிறார்கள். வியாபாரிகளுடைய குறைகளெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய சூழலை இந்த மாநாடு உருவாக்கி கொண்டிருக்கிறது.
ஒரு பக்கம் இந்த ஆன்லைன் வர்த்தகம், நீங்க சொன்ன மாதிரி நகரமயமாதல்ல வந்து நிறைய பேர் காணாம போறாங்க வியாபாரிகள் அப்படிங்கிறத பாக்குறோம். உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்குமே வந்து சிலர் வந்து குடும்பமாவே சேர்ந்து இந்த வியாபாரத்தை ஈடுபடுறாங்க. இவங்களாமே வெளில போறாங்களா? அந்த மாதிரியான செய்திகள்லாம் வருதா உங்களுக்கு?
ஆமாங்க. அதாவது ஒரு ஒரு வணிக வியாபாரம் செய்துக்கிட்டே இருக்காங்க, போதிய லாபம் இல்லை. முன்னாடி ஒரு கடன் வாங்குவாங்க, திருப்பி வாங்கிய கடனை கொடுக்க முடியாது, மின்சார கட்டணம் கட்ட முடியாது, கடன் வாடகை கொடுக்க முடியாது. இந்த சூழ்நிலை பார்க்கும்போது வெறுத்து என்ன செய்வாங்க, கடையை விடு, ஆள் எங்கேயாவது ஒரு 10,000 ரூபா வேலை செஞ்சாவது நிம்மதியாக போகணும்னு சொல்லி கிராமத்துக்கு போயிடுறாங்க. இன்றைக்கி கொரோனா பீரியடில் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் அதிகமாக குடியேறினாங்க. பார்த்தீங்களா, போனவங்க இன்னும் 13 விழுக்காடு அவங்க அங்கே தான் இருக்காங்க.
குடியேறாங்க. ஆமா. இன்னும் வரல நகரத்தை நோக்கி.
இன்னும் நகரத்துக்குள்ளே வரல அவங்கெல்லாம், அங்கேயே போதும் பாருன்னு உட்கார்ந்துட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அங்கே வீட்டு வாடகை இல்லை, குடிநீர் காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை, மற்ற எல்லா அடிப்படை செலவுக்கெல்லாம் அங்கே கட்டணங்கள் கிடையாது. குடியிருப்புக்கு வீட்டு வரி மட்டும் தான் கொஞ்சம் போடுவாங்களே தவிர அங்கே ட்ரைனேஜ் வரியோ குடிநீர் வரியோ எந்த டேக்ஸும் கிடையாது அங்கே. அதனால் இப்போ ஒரு ரேஷன் அரிசி வந்துடுது சாப்பாட்டுக்கு. இன்னும் அதிகமாக முதியோர் இருந்தால் அதுக்கு ஒரு 1000 ரூபா வந்துடுது. இப்போ மகளிர் உரிமை தொகைக்கு ஒரு 1000 ரூபா வந்துடுது. போதும் இல்லை லைஃப்பில் அவங்களுக்கு, அது போதும் உட்கார்ந்துடுறான்.
இப்ப இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னாக்கா, இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு கட்டடத்தை நம்ம வாடகைக்கு எடுத்து ஒரு கடை வைக்கிறோம்னாக்கா அதனுடைய வாடகை வந்து கூடுதலாயிருது. காரணம் வந்து சொத்து வரி உயர்த்திட்டாங்க. இன்னொரு பக்கம் மின்சார கட்டணம் வந்து இந்த ஆட்சியிலேயே வந்து ஒரு 3 முறை உயர்த்தப்பட்டிருக்கு. இது குறித்து நம்ம முதலமைச்சர்கிட்ட ஏதாவது கலந்தாலோசிக்க போறோமா, இல்லை அந்த மாநாட்டில் கோரிக்கை வைக்க போறோமா? ஏன்னா அதுவுமே பெரிய சுமையா மாறி இருக்கு அப்படிங்கிறது.
கட்டாயமாக, அதாவது மின்சார கட்டணம் கட்டாயமாக குறைக்கப்பட வேண்டும். குறிப்பாக மாதம் ஒரு முறை கணக்கெடுக்கப்பட வேண்டும்.
கட்டிட வரி விதிப்பு என்பது ஆண்டுக்கு 6% என்பதை முழுமையாக திரும்ப பெற வேண்டும். இல்லை என்று சொன்னால் வருஷத்துக்கு 6% என்று சொன்னால் இதையெல்லாம் ஏற்க முடியாத நிலையில் இருக்கிறது. இதுபோல் நிலைப்பாடுகள், குப்பை வரி, தொழில் வரி, கடையில் பணியாற்றுகின்ற வேலையாட்களுக்கு கொடுக்கின்ற சம்பளத்திற்கு வரி, இவ்வளவு வரி நான் கட்டுறோம். அப்போ தொட்டதுக்கெல்லாம் வரி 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 என்று சொல்லும்போது அந்த வரி விகிதத்தை குறைப்பதற்கு ஏற்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் முதலமைச்சரோடு கலந்து ஆலோசிக்கிறோம்.
மாநாட்டில் வேற ஏதாவது முக்கிய அம்ச கோரிக்கைகள் ஏதாவது இருக்கா?
இன்னும் நிறைய இருக்கிறது. அது உங்கள் தொடர்ந்து உங்களோடு நான் பேச இருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் இது ஒரு தீர்மானத்தை சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு நான் சொல்லுறோம். மாநாட்டு அன்றைக்கு பிரகடன தீர்மானத்திலே அது எதிரொலிக்க இருக்கிறது.
நிச்சயமா. நிறைய தகவலை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
ராம் என்டர்டைனர்ஸ் பிரசன்ட் சூரியன் இயக்கத்தில் ராஜீவ் கோவிந்தா பிள்ளை நடிக்கும் டெக்ஸ்டர் வெற்றி நடை போடுகிறது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.